ஓம் சரவண பவ. bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப சிறப்பான பதிவுன்னு சொல்லலாம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம வந்து நண்பர்கள், நம்ம கூட பணிபுரிபவர்கள், இவர்கிட்டலாம் ஒரு பிரச்சனை வருது, இல்லை இவங்களால நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ்லாம் அடையணும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான வழிபாடு இந்த வருடம் பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து பன்னிரு ராசிக்கும் தனித்தனி பதிவுகளாக பார்க்க இருக்கிறோம். இதை சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகள் தான் பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வந்து வளமாக்கி கொள்ளலாம். இப்போது உங்கள் ராசியான மீன ராசி மீன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து நம்ம எப்படி கொலீக்ஸு நண்பர்களோட ஒரு நல்ல ஒரு ஐக்கியமாக இருக்கலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஏற்கனவே ஏழரை சனி ஜென்ம சனி வேற வரப்போகுது, எப்படி வரப்போகுது பாருமா எங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு ரொம்ப பயந்து கொண்டு இருக்கிற கூடியவர்களுக்கு சாதனையும் நீங்கள் படைப்பீங்கன்னு சொல்லியிருக்கேன். இது சோதனை காலம் அல்ல, இது சாதனைக்குரிய காலமாக நீங்கள் மாற்றி கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம இந்த காலகட்டம் என்ன மாதிரியான வழிபாடு பிரார்த்தனையின் மூலம் நம்ம வச்சுக்கலாம், இதை பரிகாரமாக கூட சொல்லிக்கலாம். பரிகாரம்ட்டா நம்ம வந்து அங்கே சாமிக்கிட்ட ஒரு இது வச்சுருவோம், நான் உனக்கு இதை செய்கிறேன் நீ எனக்கு அதை கொடு அப்படின்னு. அந்த மாதிரிலாம் வைக்கவே கூடாது. இறைவா நான் எப்படி அந்த பரிகாரத்தை சரியாக செய்யலைன்னாலும் அதில் பிரச்சனை வந்துடும். அப்போ என்ன பண்ண, இறைவா நான் இதை பண்ணுறேன், நீ எனக்கு முடிஞ்சதை கொடுப்பா, என்னால் முடிஞ்சதை செய்கிற, உன்னால் முடிஞ்சது நீ எனக்கு வந்து பார்த்து ஏதோ கருணை காட்டுப்பா, அப்படி தான் அவர்கிட்ட அப்ளிகேஷன் வைக்கணும். அப்போ இந்த காலகட்டம் வந்து நம்ம காவல் தெய்வங்களை செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபடுவது ரொம்ப சிறப்பு. பதினெட்டாம் படி கருப்பு, கருப்பு சாமி, அதே போல் ஐயனார், வீரபத்ர சுவாமி, இவங்களெல்லாம் வந்து வழிபட வழிபட நம்மளுக்கு வந்து ரொம்ப அருமையான பலன்கள் கிட்டும். ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ காவல் தெய்வங்களை நம்ம வணங்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ அவங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு அவ்வளோ உக்ரமான தெய்வங்கள் தான் காவல் தெய்வங்கள். அவங்களாம் அவ்வளோ வந்து நம்ம இந்த நெகட்டிவ் ஆராவை கிளென்சிங் பண்ணுவதில் சுடலை மாட சாமி இவங்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு வீரம் பொருந்திய சாமிங்க அவங்கெல்லாம். எப்பவும் பாருங்கள், இந்த ஐயப்பனுக்கு போகும்போது கூட அந்த கருப்பு சாமியை தான் நம்ம வீட்டில் துணையாக வச்சுட்டு போகிறோம். அந்த மாதிரி அந்த பதினெட்டாம் படி கருப்புக்கெலாம் அவ்வளோ ஒரு வலிவு இருக்குது. கருப்புன்னாலே அவர் காவல் தெய்வம் தான். எங்கே இருந்தாலும் கருப்பா அப்படின்னாலே கருப்பர் வந்து நம்ம முன்னாடி நின்றுவார். அப்பேற்பட்ட ஒன்றுமே இல்லை, நான் நிற்கிறேன் எனக்கு துணையாக வாடான்னா வந்து நின்றுவார். அந்த மாதிரி காவல் தெய்வங்களை வந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபடுவது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லை ராகு காலத்தில் துர்க்கையை வழிபட்டாலும், காளியை வரப்பட்டாலும், பிரித்தியங்கராவை வழிபட்டாலும், அஷ்டமி நவமி இந்த நாட்களில் இன்னும் அவங்களாம் ரொம்ப சிறப்பாக வாராகி பஞ்சமியில் கூட வழிபடலாம். இதில் ஏன் இத்தனை தெய்வங்களை சொல்கிறேன்னா, யார் யாரெல்லாம் பக்கத்தில் அருகில் இருக்க முடியுதா எதுவும் செய்ய வேணாம், ஒரு ரூபா சூடம் வாங்கி ஏற்றுறா கூட நம்மளுக்கு அந்த பலன்கள் வந்து கை மேலே பெற்று தரணும். சர்க்கரை பொங்கல் வந்து நிவேதனமாக செய்யலாம். வசதி இருப்பவங்க தாமரை மலர் ஒன்று வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா பன்னீர் ரோஜா மாலை வாங்கி கூட போடலாம். பன்னீர் ரோஜா மாலைலாம் வாங்க முடியலைன்னா ரெண்டு பூவை எடுத்து அவர் பாதத்தடியில் வச்சுட்டு மனதார நினச்சா போதும்.
சாமிக்கிட்டலாம் போய் நீங்கள் கேளுங்க, நீ தான் எனக்கு பண்ணி கொடுக்கணும், நீ தான் எனக்கு செஞ்சு கொடுக்கணும், உன்னை விட்டால் எனக்கு வேறு யாரும் இல்லைன்னு சரணாகதி அடைஞ்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு மேலே வேறு ஒன்றுமே கிடையாது. அருமையாக அந்த காலகட்டத்தை ஏழரை சனிகளையும் சாதனை படைக்கக்கூடியவர்கள் இன்னும் உங்களுக்கு வந்து நண்பர்கள் ஏற்கனவே உங்களுக்கு மூணு எட்டுக்குரியவரே சுக்கிரனாக தான் வருவார். ஆனால் அதிலிருந்தும் நீங்கள் வந்து வெளில வருவதற்கும் ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து இந்த காலகட்டங்களில் அருமையாக பெற்றுக்கொள்ளலாம்.